Hi friends, welcome back to Tamil Amutham. நாம் இன்னைக்கு ஈரோட்டில் உள்ள நட்டாத்தீஸ்வரர் கோவிலின் சிறப்புகளை பார்க்கலாங்க. கைலையில் நிகழ்ந்த சிவன் பார்வதி திருக்கல்யாணத்தை தரிசிப்பதற்காக எல்லோரும் கைலையில் குவிந்துவிட உலகின் வடபுலம் தாழ்ந்து தென்புலம் உயர்ந்ததுங்க. அவற்றை சமன் செய்ய அகத்திய முனிவரை தென்புலம் அனுப்பினார் சிவபெருமான். வேறு சில வேலைகளையும் அகத்தியரிடம் ஒப்படைச்சாரு. அந்த வேலைகள் ஐந்து என்றும் அவற்றில் இரண்டாவது நட்டாத்தீஸ்வரர் திருத்தலத்தை உருவாக்குவது என்றும் புராணங்கள் சொல்லுதுங்க. தனக்கு வழங்கப்பட்ட வேலைகளில் முதன்மையானதாக குடகில் வடக்கு நோக்கி பாய்ந்த காவிரியை விநாயகரின் அருளோடு தெற்கு நோக்கி பாய செய்தார் அகத்தியர். அப்போது வாதாபி, வில்வவளன் ஆகிய அசுரர்கள் இருவர் தந்திரம் செய்து அகத்தியரை அழிக்க முயற்சி செய்த போது அவர்களை அழித்தாரு. அதனால அவரை பிரம்மகத்தி தோஷம் பற்றி கொண்டது. அந்த தோஷம் நீங்குவதற்காக காவிரியின் நடுவில் அமைந்திருந்த நாபிக்குன்றம் என்ற இந்த ஸ்வேதமலையின் மீது ஏறி மண்ணால் லிங்கம் அமைத்து பனிரெண்டு நாட்கள் தொடர்ந்து வழிபட்டு சாப விமோச்சனம் அடைந்தார் அகத்தியர். வேலைகளில் தொடர்ச்சியாக மூன்றாவது பணியை மதுரையிலும், நான்காவது பணியை திருப்புல்லானியிலும், ஐந்தாவது பணியை பொதிகையிலும் அகத்தியர் நிறைவேற்றியதாக புராணங்கள் சொல்லுதுங்க. இந்த கோவிலுக்கு செல்வதற்கு ஈரோடு மாவட்டம் சிவகிரி பஸ்ஸில் ஏறி நஞ்சை ஊத்துக்குழியில் இறங்கணுங்க. அங்கிருந்து சேர் ஆட்டோவில் ஏறி அருகில் உள்ள காங்கேயம்பாளையம் செல்லணும். இங்குள்ள காவிரி ஆற்றின் நடுவில் கோவில் கொண்டிருக்கிறார் அருள்மிகு நட்டாத்தீஸ்வரர். பிற்காலத்தில் சுந்தர சோழன் இந்த கோவிலில் ஆலயம் எழுப்பி கும்பாபிஷேகம் நடத்தியதாக சரித்திர தகவல்கள் சொல்லுது. பாவம் நீக்கும் புண்ணியம் பதியாம் ராமேஸ்வரத்துக்கு இணையான சிறப்பு இந்த கோவிலுக்கு உண்டுங்க. நீர் சூழ்ந்த rameswaram தீவை போன்று இங்கும் சிவபெருமான் நீர் சூழ்ந்த பகுதியில் கோவில் கொண்டிருக்கிறாரு. ராமேஸ்வரத்தில் சீதை மணலால் லிங்கம் அமைச்சாங்க. இங்கு அகத்தியர் மண்ணால் லிங்கம் அமைத்தார் என்கிறது புராணம். மற்றொரு சிறப்பும் இந்த கோவிலுக்கு உண்டுங்க. முருகப்பெருமான் தெற்கு நோக்கி பிரம்மச்சாரியாக பக்தர்களை நோக்கி அடியெடுத்து வைக்கும் அருட்கோலத்தில் அருள்வது வேறெங்கும் காண கிடைக்காத தரிசனம். இங்கு சிவனார் மேல்தளத்திலும் நல்ல நாயகி அம்பாள் கீழ்த்தளத்திலும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறாங்க. இருவரும் விவாக கோலத்தில் அருள்வது விசேஷ அம்சங்க. பிரணவ உருவாய் கீழ்த்தளத்தில் இருக்கும் பிள்ளையாரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே சிவன் சந்நிதிக்கு வலமாக வந்தால் அந்த பாதை அமைப்பு ஓ வடிவிலும், பிறகு கீழ்த்தளத்தில் இருக்கும் அம்பாளை தரிசித்து விட்டு முருகன் சந்நிதியை அடையிறோம். அந்த பாதை அமைப்பானது இம் வடிவிலும் அமைஞ்சிருக்கு என்பதால் இந்த கோவில் பிரணவ வடிவில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலுக்கு எப்போது தரிசனம் பண்ணலாம் அப்படின்னா சிவபெருமானுக்கு உகந்த ஞாயிறு திங்கட்கிழமையில் இந்த கோவிலில் வழிபடுவது விசேஷங்க. அகத்தியர் இங்கு பனிரெண்டு நாட்கள் வழிபட்டு அருள் பெற்றார் என்பதால் அவரின் வழிபாட்டின் நிறைவு நாள், அதாவது பனிரெண்டாம் நாள் சித்திரை முதல் நாளுங்க. எனவே சித்திரை முதல் நாள் அன்று இங்கு கோலாகலமாக கொண்டாடுவாங்க. திருமணம் தடைபட்டவங்க இந்த கோவிலுக்கு வந்து அகத்திய மகரிஷி போலவே பனிரெண்டு நாட்கள் தொடர்ந்து நட்டாத்தீஸ்வரரை வழிபட்டால் தடைகள் யாவும் நீங்கி விரைவில் இணை சேர்வாங்க. கணவன் மனைவிக்கு இடையே ஆன பிரச்சனைகள் நீங்கவும் இந்த கோவிலுக்கு வந்து அம்மையும் அப்பனையும் மனமுருக வேண்டினால் நட்டாத்தீஸ்வரரின் நல்லருளால் குறிப்பிட்ட தம்பதிகளின் வாழ்வில் பிணக்குகள் பிரச்சனைகள் நீங்கி தாம்பத்தியம் சிறக்கும். ஈரோடு மாவட்டத்துக்கு நீங்க செல்லும் போது இந்த நட்டாத்தீஸ்வரரையும் தரிசிக்க மறக்காதீங்க. கோவில் சூப்பரா இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.